அத்தியாயம் நாநூற்று முப்பத்தைந்து பாம்பு கடவுள் மற்றும் காட்டு பாம்பு அரசன் பாகம் இரண்டு. Long Hao Chen இப்போது பத்தாவது புனித காவலரின் கண்களாக மட்டுமல்ல, அவர்களின் தலைவராகவும் செயல்பட்டு கொண்டிருந்தான். பத்தாவது புனித காவலரின் மனதில் ஒரு வரைபடம் தோன்றியது. Long Hao Chen கண்டறிந்த அனைத்து எதிரிகளின் இருப்பிடத்தையும் காட்டியது. எதிரிகள் மிகவும் நெருக்கமாக இருந்தனர். ஆனால் இந்த அடர்ந்த மூடுபனியில் பத்தாவது புனித காவலர் போன்ற காற்று வல்லுநருக்கு இந்த சூழல் மிகவும் பொருத்தமாக இருந்தது. மேலும் இந்த பாம்பு பேய்கள் ஒரு பெரிய போரில் ஈடுபட்டிருந்தன. வானத்தையும் பூமியையும் இணைப்பது போல ஒரு மாபெரும் கருப்பு தூண் எழுந்து நின்றது. அதிலிருந்து தீவிரமான இருள் மந்திர ஆற்றல் வெளிப்பட்டது. இந்த பெரிய தூண் முற்றிலும் கருப்பு நிறத்தில் இருந்து சதுப்பு நிலத்தின் மஞ்சள் பச்சை நீரில் வேரூன்றி நின்றது. அதன் மேல் ஒரு பாம்பு உடலுடன் ஒரு மனித உருவம் நின்றது. இந்த அரக்கன் அவ்வப்போது தன் கண்களில் இருந்து சிவப்பு ஒளியை வெளியிட்டான். இந்த மாபெரும் தூணை மையமாக கொண்டு ஆயிரம் மீட்டர் பரப்பளவு முற்றிலும் தூய்மையாக்கப்பட்டிருந்தது. இந்த பரப்பில் ஒரு பெரிய போர் நடந்து கொண்டிருந்தது. ஒரு பாம்பு பேய் மற்றொரு பாம்பு பேயாக தங்கள் உடலை நெளித்து ஈட்டிகளை ஏந்தி மறு கையில் ஒரு மந்திர கோலை பிடித்து எதிரிகளை நோக்கி கடுமையான தாக்குதல்களை தொடுத்தனர். இந்த பாம்பு பேய்கள் தங்கள் பெரிய வாலை பயன்படுத்தி இந்த நிலையற்ற சதுப்பு நிலத்தில் தடையின்றி நகர்ந்தனர். பாம்பு பேய்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தது. அவற்றின் உயரம் மூன்று மீட்டருக்கு மேல் இருந்தது. இவை பாம்பு பேய்களின் குலத்தின் உயர்ந்தவர்கள் என்று சொல்லலாம். ஒவ்வொரு பாம்பு பேயும் குறைந்தபட்சம் ஐந்தாவது நிலையில் இருந்தது. அவர்களின் எதிரிகள் விடாமல் எதிர்த்து நின்றனர். எதிரிகள் பல பெரிய காட்டு பாம்புகள் மற்றும் இருள் சதுப்பு நிலத்தில் வாழும் பல உயிரினங்கள். போர் மிகவும் கடுமையாக இருந்தது. எட்டாவது நிலை மந்திர உயிரினங்களாக காட்டு பாம்புகள் தர்க்கரீதியாக மிகப்பெரிய மேலாதிக்கம் பெற்றிருக்க வேண்டும். ஆனால் நிலைமை அப்படி இல்லை. பாம்பு பேய்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட எண்ணிக்கையில் இருந்தனர். காட்டு பாம்புகளை விட பல மடங்கு அதிகமாக இருந்தனர். மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்டு தாக்குதலையும் பாதுகாப்பையும் ஒருங்கிணைத்து எதிரிகளைப் பற்றி நன்கு அறிந்திருந்தனர். ஒரு காட்டு பாம்பு தரையில் விழுந்தால் பாம்பு பேய்கள் தானாகவே சிதறி காட்டு பாம்புகளுக்கு அவற்றை விழுங்க வாய்ப்பளிக்கவில்லை. சதுப்பு நிலத்தில் நிற்கும் அந்த மாபெரும் தூண் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. அதிலிருந்து ஒரு கருப்பு ஒளி வட்டம் பரவி இந்த பாம்பு பேய்களை உள்ளடக்கியது. பாம்பு பேய்களின் உயர்ந்தவர்கள் ஆறாவது நிலை மந்திர உயிரினங்களுக்கு சமமாக இருந்தனர். மேலும் ஒரு வலிமையான ஆதரவு சக்தியுடன் அவற்றின் போர்த்திறனும் மீட்பு ஆற்றலும் பெருமளவு உயர்ந்தது. எண்ணிக்கையில் மேலாதிக்கத்துடன் பாம்பு பேய்கள் காட்டு பாம்புகளால் தலைமையேற்கப்பட்ட இருள் சதுப்பு நிலத்தின் உயிரினங்களை தாக்கி அவற்றை ஒரு அளவு அடக்கி வைத்திருந்தனர். போர் நீண்ட நேரமாக நடந்து கொண்டிருந்தது. ஆனால் தரையில் பாம்பு பேய்களின் உடல்கள் குவிந்திருக்கவில்லை. ஏனெனில் ஒரு பாம்பு பேய் போரில் இறந்தவுடன் அது சதுப்பு நிலத்தில் நகர முடியாமல் இயற்கையான சக்திகளால் விழுங்கப்பட்டு விடும். காட்டு பாம்புகள் தரப்பில் இரண்டு உடல்கள் கொடிகளில் தொங்கியபடி அவற்றின் சொந்த இனத்தால் மீட்கப்பட்டிருந்தன.
இருப்பினும் போர் கடுமையாக இருந்தாலும் இரு தரப்பினரும் இன்னும் ஒரு கட்டுப்பாட்டில் இருந்தனர், ஏனெனில் அவர்களின் மிகப்பெரிய வலிமையானவர்கள் இன்னும் களத்தில் இறங்கவில்லை. பாம்பு பேய்கள் தரப்பில் மாபெரும் தூணின் மேல் ஒரு ஐந்து மீட்டர் நீளமுள்ள பாம்பு பேய் பெருமையுடன் நின்றது. அதன் தடித்த மற்றும் கடினமான வால் அதன் உயரமான உருவத்தை தாங்கியது. அதன் மேல் உடல் மிகவும் வலிமையாக தோன்றியது, மேலும் அதில் கருநீலம் மற்றும் சிவப்பு நிற சின்னங்கள் இருந்தன. அதன் கண்கள் ஒரு கண் நீலமாகவும் மற்றொரு கண் சிவப்பாகவும் இருந்தன, மேலும் தலையில் முடி இல்லாமல் சில கருநீல முடிகள் ஒரு சிறிய பின்னல் உருவாக்கியிருந்தன. ஒவ்வொரு கையிலும் ஒரு ஈட்டி இருந்தது, மேலும் அதன் கண்கள் தொலைவில் உள்ள காட்டு பாம்புகளை நோக்கி ஒளிர்ந்தன. இந்த வலிமையான பாம்பு பேயின் அருகில் நான்கு அழகிய பெண் பாம்பு பேய்கள் நின்றன. அவள்களின் உயரம் இரண்டு மீட்டருக்கு மேல் இல்லை. அவள்களின் உடல் வாலைச் சுற்றி நெளிந்து, முகங்கள் வெளிரிய வெள்ளை நிறத்தில் இருந்தன. அவள்களின் மிகவும் பயங்கரமான அம்சம் அவள்களின் முடி, அது உண்மையில் சிறிய பாம்புகளின் தோற்றத்தில் இருந்தது. இந்த நான்கு பெண் பாம்பு பேய்கள் தங்கள் கண்களை மூடியிருந்தன, அவள்களின் கண் இமைகள் வெள்ளை நிறத்தில் இருந்தன. சந்தேகமில்லாமல் அந்த உயரமான பாம்பு பேய் அவர்களின் தலைவன், எழுபத்திரண்டு பேய் கடவுள்களில் கடைசியாக தரவரிசைப்படுத்தப்பட்ட ஆண்ட்ரோமாலியஸ். மேலும் இயல்பாகவே அவனருகில் நின்ற நான்கு பெண் பாம்பு பேய்கள் அவனது கட்டளையின் கீழ் உள்ள நான்கு மெடூசாக்கள். போர் மிகவும் தீவிரமாக இருந்தாலும் இதுவரை அவர்கள் இன்னும் களத்தில் இறங்கவில்லை. அவர்களுக்கு எதிரே அந்த பெரிய காட்டு பாம்புகளின் பின்புறத்தில் முழுவதும் மரகத நிறத்தில் உள்ள ஒரு காட்டு பாம்பு முதுகில் மூன்று தங்கக் கோடுகளுடன் அமைதியாக காத்திருந்தது. அதன் உடல் சதுப்பு நிலத்தில் வெளிப்பட்டு பத்து மீட்டர் உயரத்தில் நின்றது பெருமையுடன். இருப்பினும் அது அவ்வப்போது ஆண்ட்ரோமாலியஸின் பின்புறத்தில் உள்ள பேய் கடவுள் தூணை பார்க்கும்போது அதன் கண்களில் சில தீப்பொறிகள் வெளிப்பட்டன. காட்டு பாம்பு அரசன். இது இருள் சதுப்பு நிலத்தின் உண்மையான ஆட்சியாளர்களில் ஒருவன், பத்தாவது நிலை மந்திர உயிரினம், காட்டு பாம்பு அரசன். புலி மீன் அரசனும் இந்த இருள் சதுப்பு நிலத்தின் ஆட்சியாளர்களில் ஒருவனாக இருந்தாலும் அவனது பரப்பு காட்டு பாம்பு அரசனை விட மிகவும் குறைவு. புலி மீன் அரசன் எளிதில் தன் பரப்பை விட்டு வெளியேறுவதில்லை, எனவே அவனது கட்டுப்பாட்டு பரப்பு பெரியதல்ல. காட்டு பாம்பு அரசன் அவனது பரப்பை ஆக்கிரமிக்காத வரை இவ்விருவரும் இயற்கையாக நல்லிணக்கத்தில் வாழ்கின்றனர். ஆனால் காட்டு பாம்பு அரசன் அப்படியல்ல, இந்த சதுப்பு நிலங்களின் பெரும்பாலான பரப்பை ஆள்பவன். சதுப்பு நிலம் உருவாகும் இடங்களில் எல்லாம் அவனது நிழல் இருக்கும். புலி மீன்கள் அல்லது பிற இயற்கை எதிரிகளை சந்திக்காவிட்டால் அவனது இனம் இந்த சதுப்பு நிலங்களில் தடுக்க முடியாதவை.
ஆண்ட்ரோமாலியஸின் கண்களில் உள்ள பயங்கரமான ஒளி உச்சத்தை அடைந்திருந்தது. இந்த காட்டு பாம்புகளை கையாள அவன் மிகப்பெரிய விலையை செலுத்தியிருந்தான். இங்கு ஒரு புதையல் இருப்பதை முதலில் கண்டுபிடித்தவன் ஆண்ட்ரோமாலியஸ். இந்த சதுப்பு நிலங்களில் காட்டு பாம்புகள் இருப்பது அவனுக்கு முன்பே தெரியும். பாம்பு இனத்தைச் சேர்ந்தவனாக அவனுக்கு மற்றவர்களைப் பற்றி நன்கு தெரியும். எனவே அவன் ஒருமுறை அவர்களிடமிருந்து திருட முயன்றான். ஆனால் தற்செயலாக காட்டு பாம்பு இனம் இங்கு ஏதோ ஒரு பொருளை பாதுகாப்பதாக தோன்றியது. இதனால் ஆண்ட்ரோமாலியஸுக்கு ஆர்வம் தோன்றியது. உள்ளே பார்க்க வேண்டும் என்று விரும்பினான். இதனால் அவன் முதல் முறையாக காட்டு பாம்பு அரசனுடன் மோதினான். சாதாரண காட்டு பாம்புகள் ஆண்ட்ரோமாலியஸுக்கு ஈடாக இல்லை. ஆனால் பத்தாவது நிலை மந்திர உயிரினமாக காட்டு பாம்பு அரசன் ஒன்பதாவது நிலை வலிமையை பெற்றிருந்தான். மேலும் இது அவனது சொந்த மைதானம். இங்கு நடந்த போரில் ஆண்ட்ரோமாலியஸ் பெரும் இழப்புகளை சந்தித்து உயிரை இழக்கும் நிலைக்கு வந்தான். பேய் கடவுள்களுக்கு மட்டுமே உரிய சில சிறப்பு முறைகளை பயன்படுத்தியதால் மட்டுமே அவனால் தப்பிக்க முடிந்தது. இந்த விஷயம் ஆண்ட்ரோமாலியஸுக்கு பெரும் அவமானமாக இருந்தது. மேலும் காட்டு பாம்புகள் பாதுகாக்கும் புதையல் மீதான ஆர்வத்தை மேலும் தூண்டியது. உள்ளே நிச்சயமாக ஏதோ நல்ல பொருள் இருக்கிறது. இது ஆண்ட்ரோமாலியஸின் உறுதியை மேலும் வலுப்படுத்தியது. எழுபத்திரண்டு பேய் கடவுள்களில் அவன் கடைசியாக தரவரிசைப்படுத்தப்பட்டவன். அவனது வலிமை எட்டாவது நிலையின் உச்சத்தை அடைந்த பிறகு முன்னேறவில்லை. யாரும் கடைசியாக இருக்க விரும்ப மாட்டார்கள். ஆண்ட்ரோமாலியஸும் அப்படியே. இப்படி ஒரு நல்ல வாய்ப்பை விட அவன் விரும்பவில்லை. ஒரு புதையலை கண்டுபிடிக்க முடிந்தால் அது அவனது பயிற்சியை ஒன்பதாவது நிலைக்கு உயர்த்த உதவலாம். பேய் கடவுள்களில் அவனது தரவரிசை நிச்சயமாக முன்னேறும். ஆண்ட்ரோமாலியஸுக்கு குறைந்தபட்சம் அவனது சொந்த இனம் இருப்பதை மறந்துவிடாதீர்கள். இது அவனது நிலையை அறுபதுகளின் பிற்பகுதியில் தரவரிசைப்படுத்தப்பட்ட மற்ற பேய் கடவுள்களை விட உயர்ந்ததாக ஆக்கியது. எனவே திரும்பி சென்று தன் காயங்களை ஆற்றிய பிறகு ஆண்ட்ரோமாலியஸ் தன் கீழ் உள்ள உயர்ந்தவர்களை அழைத்து மீண்டும் இருள் சதுப்பு நிலத்திற்கு வந்தான். ஆனால் இந்த முறை அவனுக்கு அதிர்ஷ்டம் இல்லை. புலி மீன்கள் வாழும் ஏரியை கடந்து சென்றான். இதனால் புலி மீன் அரசன் நேரடியாக தலையிட்டு மீண்டும் ஆண்ட்ரோமாலியஸுக்கு கடுமையான காயங்களை ஏற்படுத்தினான். அவன் அழைத்து வந்த உயர்ந்தவர்களும் ஆச்சரியமின்றி ஏரிக்கு உணவாக மாறினர். இந்த பின்னடைவிலிருந்து ஏற்பட்ட கடுமையான சேதம் ஆண்ட்ரோமாலியஸுக்கு மூன்று மாதங்கள் குணமடைய நேரமெடுத்தது. புலி மீன் அரசனின் பயங்கரம் அவன் கண்களில் காட்டு பாம்பு அரசனை விட உயர்ந்ததாக இருந்தது. மேலும் பேய் கடவுள் தூணால் வழங்கப்பட்ட சில அசாதாரண பாதுகாப்பு திறன்கள் இல்லையென்றால் அவன் ஏற்கனவே இரண்டு முறை இறந்திருப்பான். ஆண்ட்ரோமாலியஸ் இறுதியில் ஒரு பேய் கடவுள். இரண்டு தொடர்ச்சியான பின்னடைவுகளை சந்தித்த பிறகு வலிமிகுந்த அனுபவத்தை பற்றி சிந்தித்து அவன் அடுத்த நகர்வை கவனமாக திட்டமிட்டான்.
பின்னர் அவன் பல முறை இருள் சதுப்பு நிலத்திற்குள் சென்றான், ஆனால் ஆழமாக இல்லை. இந்த இறப்பு நிலத்தின் நிலைமையை கவனமாக ஆராய்ந்தான். பல ஆபத்தான சூழ்நிலைகளைக் கடந்து இறுதியில் இந்த இறப்பு நிலத்தை பற்றி நல்ல புரிதலை பெற்றான். ஒரு உறுதியான பிடிப்பை பெற்ற பிறகு ஆண்ட்ரோமாலியஸ் மீண்டும் தன் உயர்ந்தவர்களை திரட்டினான். இந்த முறை மெடூசா மற்றும் அவனது பேய் கடவுள் தூணையும் உள்ளடக்கி முழு வெற்றியை நோக்கி இலக்கு வைத்தான். அவர்களின் பேய் கடவுள் தூண் இல்லாமல் பேய் கடவுள்கள் மற்ற ஒரே நிலை வலிமையானவர்களிடமிருந்து வேறுபடவில்லை. ஆனால் ஒரு பேய் கடவுள் தூணுடன் அவர்கள் முற்றிலும் வேறுபட்டவர்கள். பேய் கடவுள் தூண்கள் பேய் கடவுளுக்கு மட்டுமல்லாமல் அவனது இனத்தவர்களையும் பெருமளவு வலுப்படுத்தின. பேய் கடவுளுக்கு ஒரு பேய் கடவுள் தூண் ஒரு முதன்மை ஆயுதத்திற்கு நெருக்கமானது. அதை முதுகில் வைத்திருக்கும் பேய் கடவுள் போரில் தன் அசல் வலிமையில் நூற்று ஐம்பது விழுக்காடு ஐ வெளிப்படுத்த முடியும். ஆண்ட்ரோமாலியஸின் பேய் கடவுள் தூண் எழுபத்திரண்டு தூண்களில் கடைசியாக தரவரிசைப்படுத்தப்பட்டிருந்தாலும் அது இன்னும் ஒரு மகத்தான உபகரணமாக இருந்தது. இதுவே தோற்றத்தில் வலிமையான காட்டு பாம்பு அரசன் களத்தில் இறங்காமல் தேவையற்ற தீங்கை தவிர்க்கும் மனநிலையில் இருக்க காரணமாக இருந்தது. பேய் கடவுள் தூண் அவனுக்கு அளித்த அழுத்த உணர்வு இவ்வளவு பெரியது. பாம்பு பேய் கடவுள் ஆண்ட்ரோமாலியஸ் எந்த அவசரமும் இல்லாமல் இருந்தான். காட்டு பாம்பு அரசனின் இறக்கைகளை அகற்றுவதற்காக அவன் இவ்வளவு நேரம் பொறுமையாக காத்திருந்தான். ஒரு நல்ல வாய்ப்பை எதிர்பார்த்தான். புலி மீன் அரசனை பொறுத்தவரை அவன் இப்போது அவனை தூண்ட துணியவில்லை. புலி மீன் அரசனின் கீழ் உள்ளவர்கள் மிகவும் அதிகமாக இருந்தனர். அவர்களின் தாக்குதல் வலிமை மிகவும் கடுமையாக இருந்தது. காட்டு பாம்புகள் எண்ணிக்கையில் குறைவாக இல்லை, ஆனால் ஒரு குழுவாக தாக்கவில்லை. அவை சதுப்பு நிலம் முழுவதும் சிதறியிருந்தன. காட்டு பாம்பு அரசனால் கூட உடனடியாக பல இனத்தவர்களை ஒரு போருக்கு திரட்ட முடியாது. இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் உச்சத்தை அடைந்தபோது ஒரு பச்சை உருவம் போர்க்களத்தின் விளிம்பில் சத்தமின்றி தோன்றியது. ஆண்ட்ரோமாலியஸ் மிகவும் எச்சரிக்கையாக இருந்தான். இந்த முறை தன் படையை ஆழமாக இருள் சதுப்பு நிலத்திற்குள் ஊடுருவ வைத்து ஒரே அடியில் முழு பணியை முடிக்கும் உறுதியுடன் இருந்தான். அவன் எப்படி கவனக்குறைவாக இருக்க துணிவான்? இங்கு திரட்டப்பட்ட பாம்பு பேய்களின் உயர்ந்தவர்கள் அவர்களின் மொத்த இனத்தின் பாதிக்கு மேல் இருந்தனர். எனவே அவன் பல பத்து பாம்பு பேய்களை வெளிப்புறத்தில் உளவு பார்க்க நியமித்திருந்தான். சதுப்பு நிலத்திலிருந்து ஏதேனும் வலிமையான மந்திர உயிரினம் அவர்களை நெருங்கினால் இவ்வாறு எச்சரிக்கை பெறுவதற்கு நேரம் இருக்கும். ஆனால் இந்த தருணத்தில் உளவு பார்க்கும் பொறுப்பில் இருந்த இந்த பாம்பு பேய்கள் ஒவ்வொருவராக சத்தமின்றி கொல்லப்பட்டு கொண்டிருந்தனர். வெளிப்புறத்தில் இருந்ததால் அவர்களுக்கு பேய் கடவுள் தூணின் ஆதரவு கிடைக்கவில்லை. மேலும் அவர்களின் எதிரி அவ்வளவு வலிமையாக இருந்தபோது அவர்கள் எளிதாக வெட்டப்பட்டனர்.
ஒரு மரத்தின் மேல் நின்ற ஒரு பாம்பு பேய் எச்சரிக்கையுடன் சுற்றுப்புறத்தை கவனித்து தன் கண்களை இடைவிடாமல் சுற்றி பார்த்து கொண்டிருந்தான். அவனது உடலில் உள்ள மங்கலான கருப்பு ஆன்மீக ஆற்றல் சதுப்பு நிலத்தின் விஷத்தை வெளியேற்றியது. ஆனால் உண்மையில் அவனால் ஒரு சிறிய பகுதியை மட்டுமே பார்க்க முடிந்தது. மேலும் பெரும்பாலும் அவனது உணர்வை நம்பி சுற்றுப்புறத்தை ஆராய்ந்தான். பாம்பு இனத்தவர்களுக்கு மிகவும் கூர்மையான மோப்ப உணர்வு உள்ளது. இது அவர்களின் உணர்வில் மிகவும் வலிமையான அம்சம்.